மழையும் போல நீ என்ன பண்ண போறோம்னா மிளகு கறி தான் செய்ய போறோம். நீங்க அட்டகாசமா சேர்ந்து ஒரு சாப்பிட்டு தான் சாப்பிட்டு போறோம். உங்களால முடிஞ்சது ஒரு லைக் பண்ணுங்க, சரியாஸ் பண்ணுங்க. எனக்கு நைட் ஃபுல்லா தூக்கமா வர மாட்டேங்குது. என் வீடியோ யாருக்கும் அனுப்பிட மாட்டேங்க. நான் தான் உங்க ஹரிஷ் பேசுகிறேன், நல்லா பாத்துங்க.
மக்களே, இன்னைக்கு அட்டகாசமாக லெக் பீஸை வச்சு மிளகு சிக்கன் சும்மா வேறு லெவலில் செஞ்சு பூண்டை இடித்து இஞ்சி இடித்து சும்மா அட்டகாசமாக செஞ்சு சாப்பிட போகிறோம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வெறித்தனமாக இருக்க போது வாங்க செய்யலாம்.
செய்யறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம நல்லா இடித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக.
செய்யறதுக்கு பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் கடையில் வாங்கி சின்ன வெங்காயத்தை உரிச்சிக்கலாம்பா.
சின்ன வெங்காயத்தை உரித்து அதை உரல்ல இடித்து நல்லா ஆக்கி சிக்கனில் போட்டு இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறோம்.
சூப்பராக வேற லெவல் செஞ்சு சாப்பிட போகிறோம்.
சின்ன வெங்காயத்தை உரிச்சிக்கலாம்பா.
எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. லைக் மாட்டா நீங்க லைக் பண்ண மாட்டேன்றீங்க, சரியாசம் பண்ண மாட்டேன்றீங்க.
கொஞ்சம் கடகடன்னு உரிங்கப்பா.
ஹரிஷ், அவனை தூக்கம் வரல நைட்டில்?
ஆஹா, தூக்கமே வரலப்பா.
தூங்காமல் தான் இருக்கிறியா?
ஆ,
சரி சரி, நல்லா உரிச்சு போடு எல்லாத்தையும்.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை சிப்பியா விட முடியாது, சின்ன வெங்காயத்தை தெரியல.
சின்ன வெங்காயம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்பா. பொறுமையாக தான்ப்பா உரிக்க முடியும், பொறுமையாக உரிப்பா. மக்களே, மசாலா ரெடி பண்ணுறது முதல்ல வரமிளகாவை இடித்து எடுத்துக்கலாம் உரலில் போட்டு.
ஐயோ நெடி ஏறுதுப்பா,
நல்லா இருக்குதுப்பா மிளகா, நல்லா சூப்பராக மையுதுப்பா. மசாலாவை ரெடி பண்ணி நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிட்ணுமா. இன்றைக்கி சாப்பாட்டில் போட்டு ஒரு புடிதாம்மா பிடிக்க போகிறோம். பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு மிளகு தான் முக்கியம். மிளகு நாம் அப்படியே பவுடராக போடக்கூடாது, நாம் இடித்து போடணும் கையால். மிளகு போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கணும் பெப்பர் சிக்கனுக்கு. மிளகு சேர்த்துக்கிட்டு கூட சீரகமும் சேர்த்துக்கணும். சீரகம் சேர்த்துக்கிட்டோம்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மிளகு நல்லா இடித்து எடுத்துக்கலாம்.
நல்லா இடிப்பா.
தலையிலே சொறி.
ம்,
மசாலா நல்லா மஞ்சிருச்சு. இப்போ இடித்த மசாலாவை கவரில் மாற்றி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை உரலில் போட்டு அதை பொறுமையாக ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கலாம்.
சின்ன வெங்காயத்தை இடிப்பா.
அவ்வளோதான்ப்பா, தட்டுட்டுனாப்பா. ஒன்றும் பாதியமாக இடிச்சாச்சுப்பா, தட்டுட்டுனாப்பா. வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக இடித்து நம்ம தட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி இடித்து வச்சிருப்பா.
எல்லா வெங்காயத்தையும் இது மாதிரி இடித்து வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டில் எண்ணெயை ஊற்றி வானலில் வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் இடித்து கொட்டிருப்பா அந்த மாதிரி.
எப்பா அண்ணா வந்து மிஷினை வச்சு நல்லா சூப்பராக குத்தி குத்தி நான் அரைச்சிடாரு சீக்கிரமா. இன்னும் ஒரு சாத்து சாத்துன்னு சாத்து போகிறோம். இஞ்சி பூண்டு 20 கிலோ இச்சிக்கலாம்பா.
இடிப்பா,
இடிப்பா.
நல்லா இடிக்கிறான்ப்பா அரிசு. அரிசா நல்லா இடி.
ஆ,
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இடிக்கிறதுல?
எப்பலேருந்தே இருக்கு.
ம், எடுத்து வைப்பா எல்லாத்தையும்.
சிக்கனை கழுவிடலாம்பா எப்பா.
சிக்கனை கழுவுப்பா. இருப்பா இருப்பா, கழுவிக்கிறேன் இருப்பா. நல்லா சிக்கனை கழுவிடலாம்பா.
வெயிலே வந்து போச்சுப்பா சிக்கன். இப்போ எடுத்து கடிச்சா போதும்பா.
வெயில்ல வந்து போச்சுப்பா சிக்கன். நல்லா கழுவிடலாம்பா.
காலையில இருந்து தண்ணியே குடிக்கல. சரி தண்ணி குடிச்சு பார்ப்போம். தூத்துக்குடி தண்ணியை சும்மா மேலே கொஞ்சம் ஊற்றினா வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
இப்போ ஆல்ரெடி கழுவியாச்சு. சும்மா ரவுண்டு கழுவுன்ட்டு கழுவியாச்சு. செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
சரி இந்தா பையனை கொஞ்சம் கழுவுப்பா. அப்பா எண்ணெய் ஊற்றிடலாம்பா.
மக்களே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போடுப்பா,
போடு போடு போடு, மொத்தமாக போடு, மொத்தமாக
கொட்டுப்பா அதில்.
சரிப்பா சரிப்பா,
கொட்டிடு கொட்டிடு கொட்டிடு.
கிண்டுப்பா கிண்டுப்பா, நல்லா கிண்டுப்பா. தீங்கிட்டு போதுப்பா.
எப்பா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்பா.
போடுப்பா போடுப்பா.
நல்லா கிண்டுக்கிம்பா.
நான் மாத்திரம் போடுமாடா.
பச்சை மிளகாய் போட்டுடலாம்பா.
போடுப்பா போடுப்பா.
பச்சை மிளகா போட்டுக்கலாம்பா.
கிண்டுப்பா
ஒரு முட்டை உப்பு போட்டுக்கலாம்.
எதே குழம்பு வைக்கிறாங்களா?
கிண்டுப்பா நல்லா. எப்பா இடிச்ச மசாலா போட்டுடலாம்பா. கரெக்டாக இருக்கும். கிளிக் பண்ணி எடு. ஏய் எப்பா சிக்கன் லெக் பீஸை போட்டுடலாம்பா.
நான் போய் ஒரு வண்டி மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சிக்கன் மசாலா போட்டுடலாம்பா. மிளகாத்தூள் போட்டுடலாம்பா.
சிக்கன் ரெடி ஆயிடுச்சாப்பா.
நல்லா கிண்டுப்பா. ஹரிஷா, இதை பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது?
எடுத்து ஊற்றிட்டு ஒரு லெக் பீஸ் எடுத்து கழிச்சிடலாமோன்னு எப்பா வேலையில இது வெந்து போயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் வேக விடு, கொஞ்ச நேரம் மட்டும் வேக விடுங்கப்பா. எப்பா மல்லித்தூள் போட்டுடலாம்பா.
எப்பா மல்லித்தூள் போட்டுடலாம்பா.
நல்லா போடுப்பா. என்ன பண்ணு கறி ஆகிடுச்சுன்றது தின்றது எத்தனாப்பா.
எப்பா தண்ணி ஊற்றிடலாம்பா.
புதினா கொத்தமல்லி போட்டு இறக்கலாம்பா.
போட்டு இறக்கலாம்பா, போட்டு இறக்கலாம்பா.
கறி ரெடி ஆயிடுச்சு. புதினா கொத்தமல்லி போட்டுலாம்பா. நல்லா மேலாப்புல தூவி விட்டுக்கலாம்.
கறி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் எடுத்து ஒன்று கடிக்க போகிறோம்ப்பா. பாருங்க, ஊத்துப்பா, எல்லாத்தையும் ஊத்துப்பா.
கொடுப்பா,
அரிசா மாறு மாறு மாறியாக்கா.
சூப்பராக போட்டாச்சுப்பா.
சோறு கொட்டிக்கலாம்பா. இன்னைக்கு ஒரு கேம் தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு வேற இல்லாமல் அட்டகாசமாக செஞ்சு சாப்பிட போகிறோம். ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி வருதுப்பா சோறு. கொட்டுப்பா, இன்னும் ஒன்று கொட்டுப்பா.
இருப்பா, இரு இரு இரு.
சிக்கனை ஊற்றிக்கலாம்பா.
ஊற்றிடலாம்பா. ஊத்துப்பா ஊத்துப்பா. சிக்கன் எல்லாத்தையும் ஊற்றும்பா.
கறி எடுத்து போடுப்பா.
சிக்கன் எடுத்து போடுப்பா.
இருக்குமாடா அம்மாவுக்கு?
சாப்பிட்டு பார்க்கலாம்பா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்பா.
இப்போ ரெடி ஆயிடுச்சுப்பா, சாப்பிட்டு பார்க்கலாம்பா.
சாப்பிட்டு போகலாம்பா. சூப்பராக இருக்குதுப்பா.
பா அட்டகாசமாக இருக்குதுப்பா.
கறி பாருப்பா, பட்டி மாரி வந்தது.
பா செம சூடுப்பா.
அப்படியே உங்களை வேற வீடியோ போடுறோம். நீங்கள் லைக் பண்ண மாட்டீங்க, சரியா பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட்டு பண்ணிட்டு வீடியோ பாருங்க. எப்பா சூடு ஆச்சு போச்சுப்பா. சிக்கன் எடுத்து கடிச்சு போகலாம்பா.
பா சிக்கன் பா.
இது மாரி வந்ததுப்பா கறி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்பா சோறா. அருமை அருமை, சூப்பராக.
பா கறிப்பா.
சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye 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 bye.
டாடா, பாய் பாய்.